உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் கந்தசஷ்டி விழாவையொட்டி சிவசுப்பிரமணியம் ஆலயத்தில் கொட்டுமழையில் நடைபெற்ற சூரசம்ஹார விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என பக்தி கோஷங்கள் முழங்க வெகுவிமர்சையாக சூரசம்ஹார விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகேயுள்ள கொக்குபாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவசுப்பிரமணியம் ஆலயத்தில் கந்தசஷ்டி சூரசம்ஹார விழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கி நாள்தோறும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. சஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹார நிகழ்ச்சி வெகுவிமர்சையாக நடைபெற்றது. அப்போது ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமிக்கு மூவண்ண நிற பட்டாடை உடுத்தப்பட்டு வண்ணமலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பல்லக்கில் எழுந்தருளியபடி சூரனை மூன்று முறை வதம் செய்தபடி கொட்டுமழையில் சூரசம்ஹாரம் விழா வெகுவிமர்சையாக நடைபெற்றது. சூரசம்ஹார விழா நிறைவுற்றதைத் தொடர்ந்து வதம் செய்யப்பட்ட சிவசுப்பிரமணியர் வேலுக்கு பால், பன்னீர், தயிர் உள்ளிட்டவைகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் சஷ்டி விரதமிருந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என பக்தி கோஷங்கள் முழங்க ஸ்ரீ சிவசுப்பிரமணியரை தரிசித்து சென்றனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.